அறம் சேவா அறக்கட்டளை சார்பில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புத்தாடைகள் வழங்கும் நிகழ்ச்சி. அறம் சேவா அறக்கட்டளை சார்பில் முதியவர் காப்பகத்திற்கு உணவுகள், பொங்கல், தீபாவளி, ரம்ஜான் மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகை காலங்களில் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள், புத்தாடைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள், பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், கல்வி உதவித்தொகை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர் போன்ற பல்வேறு சேவைகளை கோவையில் தொடர்ந்து செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை செல்வபுரம் பகுதியில் அமைந்துள்ள அறம் சேவா அறக்கட்டளை அலுவலகத்தில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகள், மகளிர் ஆட்டோ டிரைவர்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் சுமார் ஐம்பது பேருக்கு புத்தாடைகளை அறம் சேவா அறக்கட்டளையின் தலைவர் கேபிள் ஐயூப் தலைமையில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக Palraj, M I Khader, S R Kumar, Kovai K Kumaresh, M Durai, Sundarapuram S Kathirvel, Eachanari S Kuzhandaivel, Deivam Venkatram, S K Mubarak Ajeesh, Thillai Nagar auto stand Sathyaraj, Nilafar Nisha, Kuyil Selvi, Lakshmi, Mumtaz, Shanthi, Manimekalai, Nithya, Nirmala, Stella Mary, Divya, Geetha ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம். விளையாடலாம் நிலாவிலே, நிழல் மூழ்குமோ தண்ணீரிலே, வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம். சித்திரங்களை பாடச் சொல்லலாம், தென்றலை அஞ்சல் ஒன்று போடச் சொல்லலாம்.
புத்தகங்களில் முத்தெடுக்கலாம், பொன்னாடை இமயத்துக்கு போர்த்தி விடலாம்.
பூமிக்கு பொட்டு வைத்து பார்க்கலாம் பார்க்கலாம், பூவுக்கும் ஆடை தைத்து போடலாமா?
சூரியன் தேரை மண்ணில் ஓட்டலாம் ஓட்டலாம், சொர்க்கத்தின் புகைப்படத்தை காட்டலாமா?
வானம் வாடி வாழ்விலே வருந்தி அழுவதில்லை, வணங்கி விழுவதில்லை.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது.
சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம்.
சங்கீத புறா நெஞ்சில் பறக்கும், சந்தோஷமுள்ள எங்கள் வீட்டில் முளைக்கும்.
சந்தன மழை நம்மை நனைக்கும், பூந்தென்றல் பாதை சொல்ல வந்து அழைக்கும்.
சிட்டுக்கு சிறகடிக்க சொல்லித் தந்ததாரடி, மீனுக்கு நீச்சல் கற்று தந்ததாரோ?
மேகத்தில் வீடு கட்டி வாழலாம் வாழலாம், மின்னலில் கூரை பின்னி போடலாமா?
ஓங்கும் உந்தன் கைகளால் வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது,
சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம்.
விளையாடலாம் நிலாவிலே, நிழல் மூழ்குமோ தண்ணீரிலே.
வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ, ரைட், ஓகே. பாய், எல்லாம் இங்கே இங்கே பாருங்க.
ஒரு நிமிஷம்.